அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் என்னங்கிறத வீடியோ பதிவுகளாக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் தலைப்பு 20 பார்த்தீங்கன்னா, சமய பொதுமை உணர்த்திய தாயுமானவர், இராமலிங்க அடிகளார், திருவிக போன்றோர் செய்திகள் மேற்கோள் என்னங்கிறத புதிய மற்றும் பழைய தமிழ் புத்தகத்திலிருந்து பார்த்துடலாம். இது ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக் தான். முதலியல் பாருங்கள், கல்வி அழகே அழகு. இது 8ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. மனிதனுக்கு அழகையும் உயர்வையும் தருவது எதுன்னு பாருங்க, கல்வி. கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் என்ற வரியை இயற்றியவர் குமரகுருபரர். எவருக்கு அழகு தரும் அணிகலன்கள் தேவையில்லை? கல்வி கற்றவருக்கு அழகு தரக்கூடிய அணிகலன்கள் தேவையில்லை. முற்ற என்பதன் பொருள் ஒளிர. குமரகுருபரர் காலம் என்ன? 17ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். குமரகுருபரர் இயற்றிய நூல்கள் சில: கந்தர் கலிவெண்பா, கையிலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் மற்றும் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழாகும். நீதிநெறி விளக்கத்தை இயற்றியவர் குமரகுருபரர். நீதிநெறி விளக்கத்தில் எத்தனை பாடல்கள் உள்ளன? கடவுள் வாழ்த்து உட்பட 102 பாடல்கள் உள்ளன. கற்றவருக்கு அழகு தருவது என்ன? கல்வி என்பது சரி. பல்துறை கல்வி 8ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. மனிதனின் விலங்கிலிருந்து மாறுபட்டு நிற்பதற்கு காரணமாக இருப்பது கல்வியாகும். அறியாமை நீக்கி அறிவை விளக்குவது கல்வி. கல்வி பயிற்சிக்கு உரிய பருவம் இளமை பருவம். அதனால தான் இளமையில் கல் என்றனர். ஏட்டு கல்வியுடன் நாம் எதை பெற வேண்டும்? தொழிற்கல்வி. ஐநா அவையின் முதல் பெண் தலைவர் விஜயலட்சுமி பண்டிட் ஆவார். கல்வி பற்றிய விஜயலட்சுமி பண்டிட் அவர்களின் கூற்று என்ன? கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அல்ல, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சிகளுக்கும் ஒரு நெறிமுறையாகும் என்றார் விஜயலட்சுமி பண்டிட். தாய்மொழியாக கல்வி பெறுதல் மிகவும் சிறப்பு என்று கூறியவர் திருவிக. தமிழை வளர்க்கும் முறையில் எதை கலப்பு கொள்வது சிறப்பு என்று திருவிக கூறுகிறார். பிற மொழிகள் அறிவுக்கலை நூல்களில் தமிழ் மொழி பெயர்த்து வழங்க வேண்டும் என்று கூறுகிறார். திருவிக இயற்கை ஓவியம் என்று எந்த நூலை கூறுகிறார்னு பாருங்க, பத்துப்பாட்டு. திருவிக இயற்கை இன்பக்களம் என்று எந்த நூலை கூறுகிறார்? கலித்தொகை. திருவிக இயற்கை வாழ்வில்லம் என்று எந்த நூலை குறிப்பிடுகிறார்னு பாருங்க, திருக்குறள். திருவிக இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என்று எந்த நூலை கூறுகிறார்? சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. திருவிக இயற்கை தவம் என்று குறிப்பிடும் நூல் சிந்தாமணியாகும். திருவிக இயற்கை பரிணாமம் என்று எந்த நூலை கூறுகிறார்னு பாருங்க, கம்பராமாயணம். திருவிக இயற்கை அன்பு என்று எந்த நூலை கூறுகிறார்னு பார்த்தீங்கன்னா பெரிய புராணத்தை. திருவிக இயற்கை இறை யுறையுள், இயற்கை இறையுறையுள் என்று எந்த நூலை கூறுகிறார்னு பாருங்க. தேவார திருவாசக திருவாய் மொழிகளை கூறுகிறார். தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்றவர் திருவிக. தமிழ் இன்பத்திலும் சிறந்த இன்பம் இவ்வுலகில் உண்டோ என்று கூறியவர் திருவிக ஆவார். இயற்கை கோலத்தை எழுத்தோவியத்தில் இறக்கிய சங்க புலவர்கள் யாராருன்னு பாருங்க. இளங்கோ, திருத்தக்கதேவர், திருஞான சம்பந்தர், ஆண்டாள், சேக்கிழார், கம்பர் மற்றும் பரஞ்சோதியோர் போன்றோர் ஆவார். திருவிக என்னென்ன கல்வி முறைகளை பற்றி கூறுகிறார்? ஏட்டுக்கல்வி, தாய்மொழி வழி கல்வி, தமிழ் வழி கல்வி, காப்பிய கல்வி, இயற்கை கல்வி, இசை கல்வி, நாடக கல்வி, அறிவியல் கல்வி என்று பல்வேறு கல்வி முறைகளை பற்றி குறிப்பிடுகிறார். கொடிய காட்டு வேலங்கள் யாருடைய யாழ் மயங்கச் செய்யும்? பாணர். ஒரு தேர்வு தந்த விளைவென்று கல்வி, அது வளர்ச்சி வாயில் என்று கூறியவர் குலோத்துங்கனாவார். புற உலக ஆராய்ச்சிக்கு கொழுக்கொம்பு போன்றது அறிவியலாகும். திருவிக திருவாரூர் விருத்தாச்சலம் கல்யாண சுந்தரம் என்பதன் சுருக்கமாகும். சிறந்த மேடை பேச்சாளராக விளங்கியவர் திருவிக. தமிழ் தென்றல் என்று போற்றப்படுபவர் திருவிக. திருவிக இயற்றிய நூல்கள் மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து போன்ற நூல்களை படைத்துள்ளார். அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது கல்வியாகும். கல்வி பயிற்சிக்குரிய பருவம் இளமை பருவமாகும். இன்றைய கல்வி எதற்கு நுழைய கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறதுன்னு பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு என்பது சரி. கலப்பில் உண்டென்பது இயற்கை நுட்பம். கலப்பில் வளர்ச்சி உண்டென்பது இயற்கை நுட்பமாகும். புற உலக ஆராய்ச்சிக்கு எது கொழுக்கொம்பு போன்றது? அறிவியல். வாழ்விற்குரிய இன்பத்துறைகளில் தலையாயது இன்பம் காவிய இன்பமாகும். இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு, இயற்கை தவம் சிந்தாமணி, இயற்கை பரிமாணம் கம்பராமாயணம், இயற்கை அன்பு என்று போற்றப்படக்கூடிய நூல் பெரிய புராணமாகும். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் 10ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழை இயற்றியவர் குமரகுருபரர். குழந்தையின் தலை அசைத்தலுக்கும் சந்தம் அமைத்து தருவது பிள்ளை தமிழாகும். பண்டி என்பதன் பொருள் பாருங்க வயிறு, அசும்பிய என்பதன் பொருள் ஒளி வீசுகின்ற, முச்சி என்பதன் பொருள் தலையுச்சி கொண்டை. செங்கீரை பருவம் என்றால் என்ன? குழந்தையின் தலை 5ஆம் மற்றும் 6ஆம் மாதங்களில் செங்கீரை செடி காற்றில் அசைவது போன்று மென்மையாக அசையும். அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், செங்கீரை பருவம். சிலம்பு கிண்கிணி இது அணிகலன்களா காலில் அணிவது, அரை நான் இடையில் அணிவது, சுட்டி நெற்றியில் அணிவது, குண்டலம் குலை காதில் அணிவது, சூழி தலையில் அணிவதாகும். சேயுடன் மகிழ்ந்து குழாவும் தாய் சுவரோவியம் எங்குள்ளது? சிதம்பரம். 17ஆம் நூற்றாண்டை சார்ந்த சுவரோவியம். சிற்றிலக்கிய வகைகள் மொத்தம் 96 ஆகும்.
பிள்ளைத்தமிழ் எந்த வகை இலக்கியம்? சிற்றிலக்கியமாகும். பிள்ளைத்தமிழில் யாரை பாட்டுடை தலைவராக பாடுவர்? இறைவன், தலைவன், அரசனை குழந்தையாக கருதி பாடுவர். பாட்டுடை தலைவரின் செயற்கரிய செயல்களை எடுத்து எம்புவது பிள்ளைத்தமிழாகும். பிள்ளைத்தமிழ் பார்த்திங்கன்னா ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ்னு இரண்டு வகைப்படும். பிள்ளைத்தமிழ் எத்தனை பாடல்களால் ஆனதுன்னு பாருங்க. 100 பாடல்கள், 10 பருவம், பருவத்திற்கு 10 பாடல்கள் கொண்டது. குமரகுருபரரின் காலம் 17ஆம் நூற்றாண்டாகும். குமரகுருபரர் எந்த மொழிகளில் புலமை பெற்றவர்? தமிழ், வடமொழி மற்றும் இந்துஸ்தானியில் புலமை பெற்றவர். குமரகுருபரர் இயற்றிய நூல்கள் கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை போன்ற நூல்களாகும். இருபாலருக்கும் பொதுவான பருவங்கள் காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை மற்றும் அம்புலியாகும். ஆண்பார் பிள்ளை தமிழின் கடைசி 3 பருவங்கள் பார்த்திங்கன்னா சிற்றில், சிறுவரை, சிறுதேர். இதே பெண்பார் பிள்ளை தமிழின் கடைசி 3 பருவங்கள் கலங்கு, அம்மானை, ஊசல். அப்போது மொத்த பருவத்தில் 7 பருவங்கள் பொது பருவங்கள். இதில் 3 3 பருவங்கள் மாறி மாறி வரும். அடிக்கடி கேட்கப்பட கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது. தெய்வமணி மாலை 12ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து தெய்வமணி மாலை இயற்றியவர் ராமலிங்க அடிகளார், வள்ளலார் என்று போற்றப்படுகிறார். வள்ளலாரின் சிந்தனைகளுக்கு ஊற்றுக்களமாக இருந்தது கந்தக்கோட்டம். யாருடைய உறவு வேண்டும் என்று வள்ளலார் கூறுகிறார்? இறைவனுடைய மலர் போன்ற திருவடியை நினைக்கின்ற உத்தமர் உறவு வேண்டும் என்று கூறுகிறார். வஞ்சகர் உறவு என்று எதை குறிப்பிடுகிறார்? உள்ளொன்றும் புறமொன்றும் பேசுவோர் உறவு. யாருடைய புகழை பேச வேண்டும் என்று வேண்டுகிறார்? இறைவனுடைய புகழை. எந்த பேய் தன்னை அணுகக்கூடாது என்று கூறுகிறார்? மதம் என்ற பேய். எதை மறக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுகிறார்? துறவுக்கு எதிரான பெண்ணாசை. இலக்கண குறிப்பு: மலரடி உவமை தொகை, மறவா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், வளர்தளம் என்பது வினைத்தொகையை குறிக்கும். தெய்வமணி மாலை என்னும் பாமாலை எந்த நூலில் உள்ளது? ராமலிங்க அடிகளார் இயற்றிய திருவருட்பாவில் உள்ளது. வள்ளலார் பிறந்த ஊர் சிதம்பரத்தை அடுத்த மருதூர். பசிப்பிணி போக்கியவர் என்று போற்றப்படுபவர் வள்ளலார். யாருடைய பாடல்கள் ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கும்? வள்ளலார் பாடல்கள். ஆன்மநேய ஒருமைப்பாடு தலைக்கவும் உண்மை நெறி ஓங்கவும் உழைத்தவர் பார்த்திங்கன்னா வள்ளலார் ஆவார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்றவர் வள்ளலார் ஆவார். திருவருட்பா எத்தனை திருமுறைகளை கொண்டது? 6 திருமுறை. தெய்வமணி மாலை 5ஆம் திருமுறையாக உள்ளது. ராமலிங்க அடிகளின் உரைநடை நூல்கள் என்ன? மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் போன்றவையாகும். சிறுவயதிலும் கவி பாடும் ஆற்றல் பெற்றவர் ராமலிங்க அடிகள். சமரச சன்மார்க்க நெறியை வகுத்தவர் ராமலிங்க அடிகளாவார்.
அடுத்தது வாழ்த்து 6ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. ராமலிங்க அடிகளார் பாடல்கள் எந்த பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளன? திருவருட்பா. கடவுளை கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என்றும் உயிரில் கலந்தான் கருணை கலந்து என்று பாடியவர் ராமலிங்க அடிகளார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய மனம் கொண்டவராக இருந்தவர் ராமலிங்க அடிகளார். யாருடைய பாடல்கள் இறைவன் அருள் பெற்ற பாடல்கள் என கூறப்படுகிறது அப்படின்னு பாருங்க. ராமலிங்க அடிகளாருடைய பாடல்கள். ராமலிங்க அடிகளார் புதுப்பித்த நூல்கள் எவை? தொண்டமண்டல சதகம், ஒளிவில் ஒடுக்கம், சின்மய தீபிகை போன்ற நூல்களாகும். கந்தக்கோட்டத்து இறைவன் மீது இவர் பாடிய பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வடிவுடை மாணிக்க மாலை என்று. ராமலிங்க அடிகளார் திருவொற்றியூர் சிவபெருமான் மீது போற்றி பாடிய நூல் எழுத்தறியும் பெருமான் மலையாகும். ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் என்ன? திருவருட்பிரகாச வள்ளலார், புரட்சி துறவி என்றெல்லாம் போற்றப்படுகிறார். ராமலிங்க அடிகளார் பிறந்த ஊர் மருதூர். ராமலிங்க அடிகளார் நூல்கள் எவை? ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், வடிவுடை மாணிக்க மாலை, எழுத்தறியும் பெருமான் மலை போன்ற நூல்களாகும். மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூல் யாருடைய வரலாற்றை கூறுகிறது? மனுநீதி சோழன் வரலாறு. யார் வேண்டுகோளுக்கிணங்க மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலை ராமலிங்க அடிகளார் எழுதினார்? காஞ்சி மகாவித்வான் சபாபதி முதலியார் வேண்டுகோளுக்கிணங்க. ராமலிங்க அடிகளாரின் ஆசிரியர் பெயர் என்ன? காஞ்சி மகாவித்வான் சபாபதி முதலியார் ஆவார். ராமலிங்க அடிகளாரை புதுநெறி கண்ட புலவர் என்று போற்றியவர் பாரதியார் ஆவார். ராமலிங்க அடிகளாரின் கொள்கை யாது? ஜீவகாருண்யம் அதுவே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்ற கொள்கையுடையவர். ராமலிங்க அடிகளாரின் கோட்பாடு ஆண்மை நேய ஒருமைப்பாடு என்பதாகும். ராமலிங்க அடிகளார் எந்த ஆண்டு மதங்களின் நல்லிணக்கம் காண சமரச சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார்? அப்போது அவருடைய அகவை என்ன? 1865 42வது வயதில் சமரச சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார். ராமலிங்க அடிகளார் எந்த ஆண்டு பசிப்பிணி போக்க சத்திய தர்மசாலையை நிறுவினார்? அப்பொழுது அவருடைய வயது என்னன்னு பாருங்க. 1867 44வது வயதில் சத்திய தர்மசாலையை நிறுவினார். ராமலிங்க அடிகளார் எந்த ஆண்டு அறிவு நெறி விளங்க சத்திய ஞான சபையை நிறுவினார்? அப்பொழுது அவருடைய அகவை 1872 49ஆம் வயதில் அறிவு நெறி விளங்க சத்திய ஞான சபையை நிறுவினார். ராமலிங்க அடிகளாரின் தாரக மந்திரம் என்ன? அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்பதாகும். திருவருட்பாவை மருட்பா என்று கூறியவர் ஆறுமுக நாவலர் ஆவார். திருவருட்பா நூலமைப்பு என்ன? 5818 பாடல்கள், 6 திருமுறைகள் கொண்டது. ராமலிங்க அடிகளாரின் பிறப்பு மற்றும் இறப்பு ஆண்டு என்ன? 1823 பிறந்தார். 1874ஆம் ஆண்டு மறைந்த ஆண்டாகும். அடுத்தது வாழ்த்து 7ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து.
திருவிக்காவின் சுருக்கம் திருவாரூர் விருத்தாச்சலனார் மகனார் கல்யாண சுந்தரம் என்பதாகும். திருவிக்காவின் பெற்றோர் விருத்தாச்சலனார் சின்னம்மையார் ஆவார். திருவிக்காவின் காலம் 26/8/1883 முதல் 17/9/1953 ஆண்டு வரை. திருவிக்காவின் பிறந்த ஊர் துள்ளம் காஞ்சிபுரத்தில் உள்ளது. இப்போது தண்டலம் என்று அழைக்கப்படுகிறது. தற்போது தண்டலம் எங்குள்ளது? சென்னையை அடுத்த போரூருக்கு மேற்கே உள்ளது. தமிழ் தென்றல் என்று போற்றப்படுபவர் திருவிக்கா. திருவிக்காவிற்கு தமிழ் தென்றல் என்ற பட்டம் எதற்காக அளிக்கப்பட்டது? திருவிக்காவின் தமிழ் நடைக்காக. தொழிலாளர் நலன், பெண்கள் முன்னேற்றத்திற்காக உழைத்தவர் திருவிக்கா. மேடை தமிழுக்கு பொது இலக்கணம் வகுத்தவரும் திருவிக்கா ஆவார். திருவிக்காவின் பொதுமை வேட்டல் நூல் அமைப்பு 44 தலைப்பு, 430 பாடல்கள் கொண்டது. பண்ணினை இயற்கை வைத்தே பண்பே போற்றி என தொடங்கும் வரி திருவிக்காவின் எந்த நூலில் உள்ளது? பொதுமை வேட்டல் நூலில். பொதுமை வேட்டலின் முதல் அதிகாரம் தெய்வ நிச்சயம். பொதுமை வேட்டலின் கடைசி அதிகாரம் போற்றி என்பதாகும். பொதுமை வேட்டலின் பொருள் என்ன? நாடு, மதம், இனம், மொழி, நிறம் ஆகியவற்றை கடந்து உலகத்தை ஒரே குடும்பமாக கருதுவது. இறைவனின் இருக்கை எதுவென்று திருவிக்கா கூறுகிறார்? உண்மை. திருவிக்கா எங்கு ஆசிரியர் பணியாற்றினார்? சென்னை ராயப்பேட்டை வெஸ்லி பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றினார். திருவிக்காவின் காலம் 26/8/1883 முதல் 17/9/1953 ஆண்டு வரை. திருவிக்காவின் சில நூல்கள் மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், தமிழ் தென்றல், பெண்ணின் பெருமை, உரிமை வேட்கை, முருகன் அல்லது அழகு, பொதுமை வேட்டல் போன்ற நூல்களாகும். அடுத்த இயல் பாருங்க. திருவாரூர் நான்மணி மாலை 7ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து சிந்தனை செல்வம் என்ற நூலை எழுதியவர் திருமுருக கிருபானந்த வாரியார் ஆவார். திருவாரூர் நான்மணி மாலை என்ற நூலை எழுதியவர் குமரகுருபரர். நான்மணி மாலை என கூறப்படும் 4 வகையான மணிகள் என்னென்ன? முத்து, பவளம், மரகதம் மற்றும் மாணிக்கம். குமரகுருபரர் பிறந்த ஊர் திருவைகுண்டம். குமரகுருபரின் பெற்றோர் சண்முக சிகாமணி கவிராயர், சிவகாம சுந்தரி அம்மையார் ஆவார். திருவாரூர் நான்மணி மாலை எத்தனை வகையான பாக்களால் பாடப்பட்டுள்ளன? 4 வகை பாக்களால். வெண்பா, ஆசிரியப்பா, கட்டளை கலித்துறை மற்றும் ஆசிரிய விருத்தத்தால் பாடப்பட்டது. குமரகுருபரின் காலம் 16ஆம் நூற்றாண்டு. என்பணிந்த தென்கமலை இவ்வடியில் தென்கமலை உணர்த்தும் பொருள் தெற்கிலுள்ள திருவாரூரை குறிக்கும். குமரகுருபரர் எழுதிய வேறு நூல்கள் நீதிநெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா, முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம் மற்றும் மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழாகும். அடுத்தது வாழ்த்து 8ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. முத்தே பவளமே மொய்த்த பசும் பொற்சுடரே என தொடங்கும் பாடலை பாடியவர் தாயுமானவர். தாயுமானவர் பெற்றோர் கேடிலியப்பர் மற்றும் கெசவல்லி அம்மையார் ஆவார். தாயுமானவரின் மனைவி பெயர் மட்டுவார் குழலி ஆவார். தாயுமானவர் பிறந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்குள்ள திருமறைக்காடு, தற்போது வேதாரண்யம் என அழைக்கப்படுகிறது. தாயுமானவர் யாரிடம் பணிபுரிந்தார்? விசய ரகுநாத சொக்கலிங்கரிடம் பணிபுரிந்தார். தாயுமானவர் செய்த பணி என்னன்னு பாருங்க, கருவூல அலுவலர். தாயுமானவர் நினைவு இல்லம் லட்சுமிபுரம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ளது. தாயுமானவரின் காலம் 18ஆம் நூற்றாண்டாகும். தாயுமானவரின் திருப்பாடல் திரட்டு என்ற நூலின் சிறப்பு பார்த்தீங்கன்னா இது தமிழ் மொழியின் உபநிடதங்கள் என்று போற்றப்படுகிறது. அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. தாயுமானவரின் திருப்பாடல் திரட்டு என்ற நூலின் அமைப்பு என்ன? 36 தலைப்பு, 56 பிரிவு, 1452 பாடல்கள் கொண்டது. மன தூய்மை பக்தி சுவை ஊட்டும் நூல் எதுன்னு பாருங்க, தாயுமானவரின் திருப்பாடல் திரட்டு. முத்தே பவளமே மொய்த்த பசும் பொற்சுடரே என தொடங்கும் பாடல் எந்த நூலில் உள்ளது? தாயுமானவர் பாடலில், அதாவது இயற்றிய நூலில் உள்ளது. அதாவது தாயுமானவர் இயற்றிய தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலில் பராபரக்கண்ணி என்னும் தலைப்பில் உள்ளது. யாருடைய பாடல்களில் உவமைகளும் பழமொழிகளும் நிறைந்துள்ளன? தாயுமானவரின் பாடல்களில். பராபரம் என்றால் என்ன? மேலான பொருள், இறைவனை குறிப்பதாகும். தமிழில் மெய்ப்பொருள் பற்றி புகழ்பெற்ற பாடல்களை இயற்றியவர் தாயுமானவராவார். வள்ளலாரும் பாரதியாரும் எளிய கவிதைகள் பாட முன்னோடியாக திகழ்ந்தவர் தாயுமானவர் ஆவார். அடுத்தது திருவருட்பா, 8ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வரியை பாடியவர் ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் என்னன்னு பாருங்க, திருவருட்பிரகாச வள்ளலார். ராமலிங்க அடிகளாரின் பெற்றோர் ராமையா மற்றும் சின்னம்மையார். ராமலிங்க அடிகளார் எங்கு பிறந்தார்? சிதம்பரத்திற்கு அருகிலுள்ள மருதூர். ராமலிங்க அடிகளாரின் காலம் 1823 முதல் 1874ஆம் ஆண்டு வரை. ராமலிங்க அடிகளாரின் வேறு நூல்கள் என்னென்ன? திருவருட்பா, சீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகமாகும். திருவருட்பா எவ்வாறு பிரிக்கப்படும்? திருக்கூட்டல் அருள் கூட்டல் பா என பிரிக்கப்படும். திருவருட்பா கொண்டுள்ள மொத்த பாடல்கள் பாருங்க, 5818 பாடல்களாகும். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் என்ற வரி இடம்பெற்றுள்ள பாடப்பகுதி பிள்ளை பெரு விண்ணப்பமாகும். பிள்ளை பெரு விண்ணப்பம் என்ற பகுதி இடம்பெற்ற நூல் திருவருட்பா ஆகும். வடலூரில் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை தொடங்கியவர் ராமலிங்க அடிகளார் ஆவார். அடுத்தது திருவிக்கா தமிழ் பணி, 9ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. தமிழ் தென்றல் என்று போற்றப்படுபவர் திருவிக்கா. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பதை முழுமூச்சாக கொண்டவர் திருவிக்கா. திருவிக்கா எங்கு படித்தார்? சென்னையில் உள்ள வெஸ்லி பள்ளியில் படித்தார். திருவிக்கா பிறந்த ஆண்டு 26/8/1883ஆம் ஆண்டு. காந்தியடிகளின் மேடை ஆங்கில உரையை மொழிபெயர்த்தவர் திருவிக ஆவார். தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருள் அன்று என்று கூறியவர் திருவிக. தமிழ் உலகின் இழிந்த நிலையை எண்ணுங்கள், பொறுப்பை உணருங்கள் என்றவர் திருவிக. பேசுவது போல எழுதுவது, எழுதுவது போல பேசுவது என்ற முயற்சியில் வெற்றி கண்டவர் திருவிக. திருவிகாவிற்கு தமிழ் கற்றுத்தந்த கதிரைவேலர் எந்த நாட்டை சார்ந்தவர்? இலங்கையை சார்ந்தவர். திருவிகாவின் தமிழ் ஆசிரியர் யாருன்னு பாருங்க, கதிரைவேலர். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர் திருவிக. உரைநடை எழுதுவது என் தொழில் என்று கூறியவர் திருவிக. திருவிகாவிற்கு வாய்த்த மொழிநடை மழை என தமிழ் உலகில் ஓங்கி உயர்ந்துள்ளது என்று கூறியவர் தே. போ. மீனாட்சி சுந்தரனார் ஆவார். திருவிகாவின் உரை நூல்கள் சில: மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, முருகன் அல்லது அழகு, சைவத்துறவு, சைவத்தின் சமரசம், கடவுட்சாட்சியும் தாயுமானவரும், ராமலிங்க சுவாமிகளின் திருவுள்ளம், தமிழ்நாடும் நம்மாழ்வாரும், நாயன்மார் வரலாறு, என் கடன் பணி செய்து கிடப்பதே, இந்தியாவும் விடுதலையும், தமிழ்ச்சோலை, உள்ளொளி போன்ற நூல்களை இயற்றியவர் திருவிக. திருவிகாவின் செய்யுள் நூல்கள் என்னென்ன? முருகன் அருள்வேட்டல், திருமால் அருள்வேட்டல், கிறித்துவின் அருள்வேட்டல், அருகன் அருகு, உரிமை வேட்டல், பொதுமை வேட்டல், பொருளும் அருளும் அல்லது மார்க்சியமும் காந்தியமும் போன்ற செய்யுள் நூல்களையும் இயற்றியவர் திருவிக. திருவிகாவோட இதழ்கள் தேசபக்தன், நவசக்தி போன்றவையாகும். வடமொழி சொல் கலவாமல் தூய தமிழில் எழுதி பேச வேண்டும் என்று கூறியவர் திருவிக. திருவிக அவர்கள் வயதாகி படுக்கையில் இருந்தபோது வெளியிட்ட நூல் வளர்ச்சியும் வாழ்வும் அல்லது படுக்கை பிதற்றலாகும். அறிஞர் அண்ணா போன்ற அக்கால இளைஞர்களை தம் பேச்சால் ஈர்த்தவர் திருவிக. திருவிக அவர்கள் யார் உதவியுடன் படுக்கை பிதற்றல் என்ற நூலை வெளியிட்டார்? மு. வரதராசனார் உதவியுடன். திருவிக எப்போது இறந்தார்? 17/9/1953 ஆண்டு தன்னுடைய 71வது வயதில் இறந்தார். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெண்மை. இது நாமக்கல் கவிஞர் பற்றி. காந்திய கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். வே. ராமலிங்கனாரின் பெற்றோர் வெங்கட்ராமன் மற்றும் அம்மணி அம்மாள் ஆவர். ராமலிங்கனார் பிறந்த ஊர் நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் பிறந்தார். ராமலிங்கனாரின் காலம் 1888 முதல் 1972 ஆண்டு வரை. முதல் தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் வே. ராமலிங்கனார். நடுவண் அரசு ராமலிங்கனாருக்கு எவ்வாறு சிறப்பு செய்தது? பத்மபூஷன் வழங்கி சிறப்பித்தது. ராமலிங்கனாரின் படைப்புகள் என்னென்ன? இசை நாவல்கள் 3, கட்டுரைகள் 12, சுயசரிதை 3, புதினங்கள் 5, இலக்கிய திறனாய்வுகள் 7, கவிதை தொகுப்புகள் 10, சிறுகாப்பியங்கள் 5, மொழிபெயர்ப்புகள் 4 என்று படைப்புகளை படைத்துள்ளார். அடுத்தவர் திருவருட்பிரகாச வள்ளலார். 10ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து ஓர் உத்தம மனிதர் போகிறார் என்று ராமலிங்க அடிகளாரை பார்த்து யார் கூறியது? திகம்பர சாமியார். கண்மூடி வழக்கமெல்லாம் மண் மூடி போக என்று கூறியவர் ராமலிங்க அடிகளார் ஆவார். பாரதியார் ராமலிங்க அடிகளாரை எவ்வாறு சிறப்பிக்கிறார்? புதுநெறி கண்ட புலவர் என்று. சங்கடம் விளைவிக்கும் சாதியையும் மதத்தையும் தவிர்த்தேன் என்று கூறியவர் ராமலிங்க அடிகளார். பசிப்பினி மருத்துவர் என்று போற்றப்பட கூறியவர் வள்ளலார். உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்றவர் வள்ளலார். திருவருட்பா எத்தனை தொகுதிகளை கொண்டது? 6 தொகுதிகள். வள்ளலார் இயற்றிய உரைநடை நூல்கள் மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் மற்றும் திருவருட்பா ஆகும். வள்ளலார் புதுப்பித்த நூல்கள் சின்மய தீபிகை, ஒளிவில் ஒடுக்கம், தொண்டமண்டல சதகம் போன்ற நூல்களாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம 20வது தலைப்பாக சமய பொதுமை உணர்த்திய தாயுமானவர் ராமலிங்க அடிகளார் திருவிக, அதே மாதிரி குமரகுருபரர், நாமக்கல் கவிஞரையும் சேர்த்து பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.